Tamil Genius சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவரும் நம்மளுடைய சேனலை, நம்மளுடைய பதிவுகளை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய மற்ற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறத விரும்பி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஒரு கொடுமையான ஒரு நோய் அப்படின்னு சொன்னால் அது அல்சர். இந்த வயிற்றுப்புண் அப்படிங்கிறது சில பேருக்கு ரெகுலராகவே ஒரு 10 வயசில் ஆரம்பித்து சாவுற வரைக்கும் கூட, கிட்டத்தட்ட 50-60 வயசுக்கும் கூட அந்த அல்சர் வயிற்று புண் இருந்துக்கிட்டே இருக்குது. அது அவங்க எவ்வளவோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டால் கூட அந்த அல்சருங்கிறது போக மாட்டேங்குது. அந்த அல்சர் வரும்போதே அது ஏன் வருது, அது எதனால் வருது, என்ன அதை நிறுத்துறதுக்கு என்ன காரணம், வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கணும். அல்சருங்கிறதே வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்கள் தான் காரணம். வயிற்றில் வந்து அங்கங்கே ஒரு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மாதிரி ஒரு ஆசிட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆசிட் சுரக்குது. அது அந்த ஆசிட் வந்து தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை கூழாக்கி அதை வந்து செரிமானம் பண்ணுது. அந்த ஆசிடுக்கு உள்ள வேலையே அதை செரிமானம் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஆனால் அதில் அந்த ஆசிட் சுரந்த நேரம் கரெக்டாக நம்ம நேரத்துக்கு கரெக்டாக அந்த ஆசிட் சுரக்க ஆரம்பிச்சிடும். காலையில் ஒரு 8லேருந்து 9 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சுரந்துட்டுருக்கும். அது மாதிரி மத்தியானம் 1 மணியிலிருந்து 2 மணி 2:30 வரைக்கும் சுரக்கும். நைட்டு பார்த்தோம்னா 7, 7:30 மணியிலிருந்து 9 வரைக்கும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சுரந்து அந்த அந்த இதை கம்ப்ளீட்டாக அது செரிமானம் பண்ணுறதுக்குள்ள அளவுக்கு சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறோம், ஊருக்கு போகிறோம், அங்கே இங்கன்னு சொல்லி வேலையை நிமித்தமாக போகிறதுனால இந்த சாப்பிட்ற நேரத்தை தவறிடுறோம். அதாவது 8 மணிக்கு 7:30 மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா, இல்லை 8 மணிக்காக சாப்பிட்ணுங்கும்போது 9 மணிக்கு உள்ளர சாப்பிட்ணுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இவங்க 10, 11 வரைக்கும் கூட சாப்பிடாம இருப்பாங்க. அது மாதிரியும் இருக்காங்க. அது பழக்கத்தில் சில பேர் வந்து மத்தியான சாப்பாடு சாப்பிடவே மாட்டாங்க. காலையில் சாப்பிட்டு போவாங்க, நைட்டு தான் சாப்பிடுவாங்க, தண்ணி மட்டும் குடிப்பாங்க. அதான் மத்தியான நேரத்தில் அவங்களுக்கு வந்து வயிறு பசித்தாலும் கூட அதை அவங்க அதை பொருட்படுத்துறதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஆசிட் சுரந்து அது ஒரு 2-3 லேயராக இருக்கும். வயிற்று அந்த இரைப்பையில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை இந்த ஆசிடானது அரிசிக்கிட்டே இருந்து தான் புண்ணை ஏற்படுத்துது. இதை நீண்ட நாள் புண்கள் வந்து வயிறை ஓட்டையாக்கி சில இறப்புகளும் நிகழ்த்தி இருக்குது. தெரிஞ்சவங்க ஒரு பொண்ணு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வயிறு ஓட்டையாகி இறந்த மாதிரியான இறந்துட்டாங்க.
இது மாதிரி அல்சர் வந்து அவ்வளோ கொடுமையான நோய், கவனிக்காமல் விடக்கூடாது. அதுக்கு நம்ம வந்து காரணங்கள் என்னென்னா, நேரம் தவறிய உணவு, அதிகம் காரம். சில பேருக்கு காரம் வந்து ஒத்துக்காது, இருந்தாலும் டேஸ்ட் கருதி காரத்தை அதிகமாக போட்ட உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த நேரம் சாப்பிடுவாங்க, ரெண்டு நேரம் வந்து விட்டுருவாங்க. அப்போ அந்த காரமானது வந்து ஏற்கனவே இருக்கிற புண்ணு இருக்கும், அதை அதிகமாக்கும். அது மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த அல்சரை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது நான் என்னுடைய சொந்த அனுபவம் தான் இது. அது மாதிரி சில அனுபவசாலிகள் சொன்னதையும் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து இப்போ அதுக்கு ஒரு கீரை ஒன்று இருக்குது. அந்த கீரை வந்து என்னென்னா, நான் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய கீரை மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வாங்கிட்டு வந்து காலையில் வெறும் வயிற்றுல கீரையை வந்து நல்லா அரைச்சி ஒரு சாறு எடுத்து, கீரை சாறு எடுத்து, மோர் ஒரு அரை டம்ளர் மோர், ஒரு அரை டம்ளர் கீரையுடைய சாறு பச்சையாக காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இது வந்து ஒரு வாரம் இந்த ட்ரீட்மெண்ட். காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஒரு வாரம் குடிச்சிங்கன்னா அந்த வயிற்று புண் வந்து அப்படியே ஆறிடும். ஆனால் ஆறின பிறகும் கூட உடனே நம்ம எதை வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்கிறது கிடையாது. தவிர்க்க வேண்டிய உணவுகள் காப்பி, டீ, சாக்லேட்டு, ஐஸ்கிரீம் இது மாதிரியான பொருட்களை தவிர்க்கணும். காப்பி சாப்பிட்டாலும் கூட வயிறு வலி ஏற்பட்டுரும். அடுத்தது முட்டைக்கோஸ், அதை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றது நல்லது. முட்டைக்கோஸும் வந்து இந்த வயிற்று புண்ணை ஆற்றுன்னு சொல்கிறாங்க. அது போக பழங்கள், காய்கறிகள் நிறையா எடுத்துக்கலாம், அதுவும் வந்து வயிற்று புண்ணை ஆற்றும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து பூசணிக்காயை வந்து ஏலக்காய் போட்டு பனங்கற்கண்டு போட்டு லேசாக சூடு பண்ணி அதை நம்ம வந்து ஒரு கூழ் மாதிரி ஆக்கி சாப்பிட்டோம்னா கூட, ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதுவும் வயிற்று புண்ணு ஆற்றும். என்னுடைய அனுபவம் மெயினானது வந்து மணத்தக்காளி கீரை, அது ஒன்றே போதும்னு நினைக்கிறேன். மற்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். பழங்கள் நிறையா சாப்பிடுங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க, காரசாரமான உணவுகளை தவிர்த்துருங்க, காப்பி டீயை குறைச்சிருங்க. எப்போவோ ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு கிளாஸ் சாப்பிட்டவங்க அரை கிளாஸ், அரை கிளாஸ் சாப்பிட்டாங்க ஒரு கால் கிளாஸ் இப்படின்னு குறைச்சிருங்க. இல்லாமல் இருக்கிறது நல்லது. இதனால் இது வந்து அல்சர் வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது சீக்கிரமாக குணப்படுத்திடும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளர்க.